இரண்டு தற்கொலை குண்டு வெடிப்புகள் நடந்தன. அதாவது அவர்களின் அன்றைய நோன்பு முறித்த பிறகு, அதாவது நோன்பு முறிக்க படைத்துறை முகாமுக்குள் உள்ள பள்ளிவாசலுக்கு சென்ற போது தற்கொலை செய்தவர்கள் சுன்னி பிரிவைச் சேர்ந்த பாகிஸ்தான் தாலிபானின் மற்றொரு பிரிவினர். அவர்களும் நோன்பு இருந்துவிட்டு வந்தார்கள். அங்கு பள்ளிவாசலில் குண்டு வெடித்தது. நான் எனது அந்த வீடியோவை ஒன்று அல்லது இரண்டு நண்பர்களுக்கு பாகிஸ்தானில் இருந்து வந்தது. பேக் ஒன்றுமில்லை, அசல் தான். அங்கு சேனலில் வந்து வீடியோ அனுப்பியது. மிகவும் கொடூரமான காட்சி. பட்டினி கிடந்து பிரார்த்தித்து நோன்பு இருந்து வந்த அவர்களை அதேபோல் நோன்பு இருந்து வந்த மத தீவிரவாதிகள் சுன்னி பிரிவினர் அவர்களை வெடித்து கொன்றனர். இதிலிருந்து என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? பின்னர் எனக்கு இந்த ஹமாஸின் பக்தர்களும் இதை பார்த்து வரும் முஸ்லிம் சகோதரர் சொன்னது, நான் இந்த வீடியோவின் உள்ளடக்கத்தில் எங்கே தவறு? ஏனென்றால் இது தெளிவாக ஆராய்ச்சி செய்து சொல்லப்படுவது. போனது சுன்னி பள்ளிவாசலில், சுன்னி பிரிவினரின் பள்ளிவாசல். அங்கு குண்டு வெடித்தது பாகிஸ்தான் தாலிபான் சுன்னி பிரிவினர். இரண்டு குழுவினரும் நோன்பு இருந்தார்கள்.